கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, பிசாசு உன்னை தொட முடியாது. இதை தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை. எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு நீங்கள் வாசித்து பாருங்க. பாலாக் என்கிற ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை, தேவ ஜனங்களை அழிக்க வேண்டும், நாசமாக்க வேண்டும் என்று நினைத்து பிலேயாம் என்கிற தேவ மனிதரை, தீர்க்கதரிசியை அழைத்து வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்லுகிறான். ஸோ இந்த பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி சபிக்கிறதற்காக அவன் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறான், இந்த ஜனங்களை யாராலையும் சபிக்க முடியாது, எந்த பிசாசும் இவர்களை தொட முடியாது. இப்போ பாலாக்க பார்த்து எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு பிலேயாம் சொல்லுகிற வார்த்தை, இஸ்ரவேல் குரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேல் குரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அப்போ இஸ்ரவேல் குரோதமாக பிசாசு ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்லட்டுமா? எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு படி உங்களுக்கு குரோதமாக எந்த மந்திரவாதமும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நமக்கு எதிராக பிசாசின் கிரியை, ஏவல், மந்திரம், சூனியம், பில்லி சூனியம் வச்சுட்டாங்க பிரதர். கலங்கவே கலங்காதீங்க. உங்களுக்கு விரோதமாக அதை செய்யவே முடியாது. அதை செய்கிற மனிதன் தான் அதில் மாட்டிக்கொள்வானே தவிர நீங்கள் அதில் மாட்ட மாட்டீங்க. நான் உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லட்டுமா? சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். லூக்கா பத்து பத்தொம்போது, இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ள அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இந்த வார்த்தையை பயன்படுத்தி பாருங்க. குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது, பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது, ஆசீர்வாதத்தை சேதப்படுத்த முடியாது, ஊழியத்தை சேதப்படுத்த முடியாது, நன்மைகளை சேதப்படுத்த முடியாது. பாருங்க, ஆண்டவர் வார்த்தை சொன்னா அது பவர்ஃபுல்லானது. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, பிசாசு உங்களை தொட முடியாது, பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா யோபு முதல் அதிகாரம் எட்டாம் வசனம், யோபு ரெண்டாவது அதிகாரம் மூணாம் வசனம் சவாலிடுறார் ஆண்டவர், நீ அவனை ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசை பார்த்து சொல்கிறாரு, யோபுவை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் செய்கிற அளவுக்கு செய்து பார்த்தான். ஆனால் யோபு தன் உத்தமத்திலே நின்றான். யோபு கர்த்தருக்கு பயப்படுற பயத்திலே இருந்தான். யோபு நீதிமானாகவே இருந்தான். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தில் யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுடைய பின்னிலைமையை ரெண்டு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிசாசால ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சா? இல்லை. தேவையில்லாமல் நஷ்டத்தை ஏற்படுத்தினா அந்த நஷ்டத்தை எல்லாம் கர்த்தர் ரெண்டு மடங்கு லாபமாக கொடுத்துட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் பிசாசால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, சத்துரு இவர்களை ஒன்றும் செய்யாதபடி இவர்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.